Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே வெடித்திருக்கும் அந்த யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன, இந்த போருக்கு முழுமையான பின்னணி என்ன, இது பற்றியும் நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே 4-5 நாட்களுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சி இணையப் போகிறது என தேமுதிக பற்றி ஒரு சில செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இன்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அளித்திருக்கும் பேட்டி அதை உறுதிப்படுத்துவது போல உள்ளது. இது பற்றியும் இந்த ரெண்டு விஷயங்களை பற்றியும் இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பார்க்கலாம். முதலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையில் என்ன பிரச்சனை? நேற்று திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களின் சாணக்கியா யூடியூப் சேனலுடைய 6வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய செங்கோட்டையன் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை பற்றி புகழ்ந்துவிட்டு அவர்களுக்கு அடுத்ததாக இப்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பெயரை சொல்லாமல் விட்டார். அது மட்டுமல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மிகவும் புகழ்ந்து அந்த இடத்திலே பேசியிருக்கிறார். இந்த நிலையில் இன்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் செங்கோட்டையனுக்கு மீண்டும் ஆதரவளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த மோதலுக்கு பின்னணி என்ன, இது எங்கே போகுது, இந்த ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். இது பற்றி நாம் ஈரோடு அதிமுக வட்டாரத்திலிருந்து சென்னை அதிமுக வட்டாரம் வரைக்கும் விசாரித்தோம். இதில் அவர்கள் ஒரு நீண்ட ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறார்கள். அதாவது இப்போது ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பிலே தான் அதிமுகவில் இருக்கிறார் செங்கோட்டையன். இந்த நிலையில் கடந்த ஜனவரி இறுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சில அணிகளுக்கான நிர்வாகிகள் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அந்த வகையில் அதிமுகவின் ஜெயலலிதா பேரவை நிர்வாகிகள் அந்த மாநில நிர்வாகிகள் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அதன்படி EMR ராஜா என்கிற ராஜா கிருஷ்ணன், அவர் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அதாவது செங்கோட்டையன் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவரும் அதே போல VC Sivakumar, அவரும் பெட்டையம்பாளையம் நம்பியூர் தாலுகாவைச் சேர்ந்தவர், அவரும் ஈரோடு புறநகர் மேற்கு, அதாவது செங்கோட்டையனுடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இரண்டு பேருடைய நியமன அறிவிப்பு வந்த பிறகு செங்கோட்டையன் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் இவர்கள் தன்னுடைய மாவட்டத்தைச் சேர்ந்த இவர்கள் இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏனென்றால் அவர் சிபாரிசு செய்திருந்த நபர்கள் வேறு. ஏன் அதிர்ச்சி அடைகிறார் செங்கோட்டையன்? இவர்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன பிரச்சனை என்றால், இதில் இருக்கிற VC Sivakumar Erode மாவட்டத்தின் மூத்த அதிமுக முன்னோடியாக இருந்த VK Chinnasamy அவர்களுடைய மகன். VK Chinnasamy MGR காலத்திலிருந்து அதிமுகவிலே அங்கே இருந்திருக்கிறார், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார். அதாவது ஆரம்ப காலத்திலிருந்தே அவருக்கும் செங்கோட்டையனுக்கும் ஆகாது என்பதுதான் ஈரோடு அரசியல் வட்டாரத்திலே இருப்பவர்கள் சொல்லும் செய்தி. அதற்கு சில சமுதாய அடையாளத்தையும் இந்த மோதலுக்கு காரணமாக அவர்கள் சொல்கிறார்கள். இந்த நிலையில் VK Chinnasamy, அதாவது முன்னாள் எம்பி முன்னாள் எம்எல்ஏ VK Chinnasamy கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்தித்து பாஜகவில் இணைந்து விட்டார். அதாவது அவருக்கும் செங்கோட்டையனுக்குமான நீண்ட நெடிய அந்த பனிப்போர் இதன் மூலம் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் இவர், அதாவது VK சின்னசாமியும் அவரது மகன் VC சிவகுமாரும் அப்பா புள்ள ஒரே வீட்டில் தானே இருப்பாங்க. அவர் பாஜகவில் இருக்கிறார், இவர் அதிமுகவில் இருக்கிறார். இந்த நிலையில் அவருக்கு அந்த பதவி அளிக்கப்பட்டது. அவர் கடந்த 25 ஆண்டுகளாக செங்கோட்டையனை எதிர்த்து ஈரோட்டிலே அரசியல் செய்தவருடைய மகனுக்கு இப்போதைய செங்கோட்டையனின் மாவட்டத்திலேயே அதிமுகவின் மாநில பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இதை செங்கோட்டையன் எப்படி எடுத்துக்கொள்வார்? ரெண்டாவது, EMR ராஜா என்கிற ராஜா கிருஷ்ணன், அவருக்கும் இதே போல ஜே பேரவை மாநில துணை செயலாளர் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி அளித்தார். இவர் யார் என்றால், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து வேலை செய்தார். அதாவது செங்கோட்டையனால் நிறுத்தப்பட்ட செங்கோட்டையன் மாவட்டத்தை சேர்ந்த அந்த அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து வேலை செய்தார். இதன் காரணமாக அதிமுக அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் 1000 சொச்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதை சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடனேயே இவர்தான் இந்த உள்ளடி வேலைக்கு காரணம் என செங்கோட்டையன் எடப்பாடியிடம் புகார் கொடுத்தார். இந்த நிலையில்தான், அதாவது செங்கோட்டையனின் நீண்டகால அரசியல் எதிரியின் மகன், இன்னொன்று கடந்த அந்தியூர் சட்டமன்ற தேர்தல் முடிவு தொடர்பாக செங்கோட்டையன் யார் மீது புகார் சொன்னாரோ அவர், இந்த இருவரையும் செங்கோட்டையனின் மாவட்டத்திலேயே முக்கியமான மாநில நிர்வாகிகளாக நியமிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு சிபாரிசு செய்தவர் யார் என்று கேட்டால் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரான முன்னாள் அமைச்சர் KC Karuppannan. இவருக்கும் செங்கோட்டையனுக்கும் ஆகாது. இப்படிப்பட்ட இந்த லோக்கல் பாலிடிக்ஸ் என்னை இந்த ரெண்டு பேர் நியமனமும் செங்கோட்டையனை எரிச்சல் அடைய வைத்தது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து நான் கட்சியில் இருக்கேன், ஆனால் என்னுடைய மாவட்டத்தில் என்னை கேட்காமல், அதுவும் எனக்கு பிடிக்காத, இன்னும் சொல்ல போனால் கட்சிக்கு எதிராக வேலை செய்தவர் என நான் மேலிடத்துக்கு இவர் மேல் நடவடிக்கை வேண்டும் என்று நாம் சொல்லிய நபர் மீது புதிதாக அவருக்கு பொறுப்பளிக்கிறார்கள் என்றால் எனக்கு என்ன மரியாதை? இதுதான் கடந்த ஜனவரி இறுதியிலிருந்து செங்கோட்டையன் தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் எரிச்சலாக கேட்டுக்கொண்டிருந்த முக்கியமான கேள்வி. இந்த நிலையில்தான் அந்த பிப்ரவரி 9ஆம் தேதி அந்த அவிநாசி அத்திக்கடவு பாராட்டு விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் இந்த பின்னணியில் எடப்பாடி மீது கடும் கோபத்தில் இருந்தார் செங்கோட்டையன். KC Karuppannan பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை அவர் அவமதிக்கிறார் என்பதுதான் செங்கோட்டையனின் இந்த விஷயத்தில் அவருடைய நிலைப்பாடு. ஏனென்றால் 2017 எடப்பாடி ஆட்சி காலத்தில் செங்கோட்டையனை விட கருப்பண்ணன் மீது எடப்பாடி அதிக ஒரு சாஃப்ட் கார்னர் வைத்திருந்தார். அது வந்து அப்போதே எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஆட்சியில் இருந்தபோதும் என்னை தள்ளிதான் வைத்திருந்தார். இப்போது எதுவுமே இல்லாத போது எதிர்க்கட்சியாக இருக்கும் போதும் அவருடைய பொதுச் செயலாளர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளருடைய பரிந்துரையை ஏற்று என்னுடைய மேற்கு மாவட்டத்திலே எப்படி நீங்கள் இந்த பொறுப்புகளை நியமிக்கலாம் என்பதுதான் செங்கோட்டையனுக்கு இருந்த கோபம். இந்த நியமனங்களின் மீதான கடும் கோபம்தான் செங்கோட்டையனை அந்த பிப்ரவரி 9ஆம் தேதி அவிநாசி அத்திக்கடவு பாராட்டு விழாவுக்கு போக விடாமல் செய்தது. அதற்கு அவர் சொன்ன காரணம் ஒரு ஏதுவாக அமைந்தது. அதாவது அந்த விழா அழைப்பிதழில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லை என்பது செங்கோட்டையன் சொன்ன காரணம். ஆனால் உண்மையான காரணம் தன்னுடைய மாவட்டத்தில் தன்னை கேட்காமல் தனக்கு பிடிக்காதவர்களை, தான் புகார் கூறியவர்களை நிர்வாகிகளாக எடப்பாடி நியமித்ததுதான் இந்த கோபத்துக்கு காரணம். இதிலிருந்து தான் இந்த நெருப்பு அதிகமாக எரிய ஆரம்பிக்கிறது என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அதன் பிறகு அவிநாசி அத்திக்கடவு பாராட்டு விழா புறக்கணிப்பு, அதற்கு பிறகு பல்வேறு கூட்டங்களில் சலசலப்பாகவே பேசி வந்தார் செங்கோட்டையன். இதற்கிடையில் மார்ச் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியிலே நடந்த அந்த கூட்டத்தில் ஒரு செங்கோட்டையனை எதிர்த்து ஒருவர் எழுந்து கேள்வி கேட்கிறார். எனக்கு வந்து எந்த நிகழ்ச்சியும் நீங்கள் கூப்பிட்றதில்ல, எனக்கு எந்த தகவலும் சொல்கிறதில்ல என்றெல்லாம் அவர் கேள்வி கேட்கிறார். அப்போது செங்கோட்டையன் என்ன சொல்கிறார் என்றால், நீ EMR ராஜாவுடைய ஆள் என்று அந்த கூட்டத்திலேயே செங்கோட்டையன் சொல்கிறார். அந்த EMR ராஜா யார் என்றால் தற்போது எடப்பாடி பழனிசாமியால் ஜெயலலிதா பேரவை மாநில துணைச் செயலராக நியமிக்கப்பட்டவர். இவர்கள் அதாவது செங்கோட்டையனுக்கு எதிரான இந்த இருவரும் அங்கே புதிய பதவிகள் பெற்ற பிறகு செங்கோட்டையனுக்கு எதிராக அவர்களுடைய வேலைகள் தீவிரமாக நடைபெறுகின்றன. இதுவும் அவரை மிகவும் கோபப்படுத்துகிறது. இந்த நிலையில்தான் ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற இந்த அரசியல்தான் அவரை ஈரோடு மாவட்டத்துக்கு வெளியே மாநில அளவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள் செங்கோட்டையன் தரப்பில். சரி, செங்கோட்டையன் எடப்பாடி மீது உட்கட்சி ரீதியான அதிருப்தியில் இருக்கிறார், ரைட்டு. இதிலே பிஜேபி பக்கம் அவர் எப்படி சாய ஆரம்பிக்கிறார்? ஏனென்றால் நேற்று சாணக்கியா விழாவிலே செங்கோட்டையன் பேசிய பேச்சை கேட்டவர்கள் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மாவட்ட செயலாளர் போல பேசவில்லையே, அதுவும் இப்போதைய அதிமுகவின் இந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய பேச்சு இல்லையே என்று மிக வெளிப்படையாக பேசுகிறார்கள். இது எப்படி நடந்தது என்று நாம் அதையும் விசாரித்த போது, இந்த பிப்ரவரி 9ஆம் தேதி அவர் எடப்பாடி நிகழ்ச்சியை புறக்கணித்தார் என்ற நிலையில் அவர் மையப்படுத்தப்படுகிறார். அதிமுகவில் அவரை மையமாக வைத்து சலசலப்புகள் எழுகின்றன. அதற்கு பிறகுதான் இந்த விழாவுக்காக அவரை அணுகியிருக்கிறார்கள். யாரு? செங்கோட்டையனை. தலைமைச் செயலகத்திலே இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள்தான் செங்கோட்டையனை இந்த விழாவுக்கு முதலில் அழைத்தார். அதாவது திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சார்பிலே துக்ளக் ரமேஷ் அவர்கள்தான் முதலில் அழைத்தார் என்று சொல்கிறார்கள். அதற்கு செங்கோட்டையனும் உடனடியாக ஒப்புக்கொள்கிறார். ஏனென்றால் எடப்பாடிக்கு ஒரு செக்கு வைக்கணும், ஈரோட்டுக்குள்ளே தன்னுடைய சொந்த மண்ணிலேயே தனக்கு செக் வைக்கிற எடப்பாடிக்கு தான் மாநில அளவில் ஒரு செக் வைக்க வேண்டும் என்பதை மூத்த அரசியல்வாதியான அனுபவம் வாய்ந்தவரான செங்கோட்டையன் இந்த விஷயத்தை இந்த நிமிடத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறார். உடனடியாக அந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ஒப்புதல் அளிக்கிறார். நேற்று நடந்த நிகழ்ச்சியில் கூட அவர் சொன்னார், நீங்கள் கேட்டிருக்கலாம், இது வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சி என்று சொல்கிறார். மார்ச் 15ஆம் தேதி நடக்க இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அவர் பிப்ரவரி 15க்கு முன்பு ஒப்புதல் கொடுத்தார். பிப்ரவரி 15ஆம் தேதி அவர் எந்த மனநிலையில் இருந்தார் என்பது அரசியல் அறிந்த அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் ஒப்புதல் அளித்த இந்த நிலையில் அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர், இப்போது தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்கிற திருமதி சசிகலா அவர்கள் செங்கோட்டையனை சந்தித்து விட்டார். செங்கோட்டையனிடம் சசிகலா சொன்னது என்னவென்றால், 2017இல் உங்களைத்தான் நான் சிஎம்மா நான் ப்ரப்போஸ் பண்ணேன், ஆனால் அப்போது நீங்கள் என்னிடம் பொருளாதார பலம் இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த வாய்ப்பு அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமிக்கு போனது. உள்ளபடியே நீங்கள் அன்று இந்த பொறுப்பை ஏற்றிருந்தால் இப்படிப்பட்ட சிக்கல்கள் எதுவுமே வந்திருக்காது. ஏனென்றால் உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் எடப்பாடியிடம் இதை கொடுத்ததால் தான் இப்படிப்பட்ட இடியாப்ப சிக்கலுக்கு அதிமுக ஆளாகிவிட்டது. இப்போது ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இதுதான் தகுந்த நேரம். நீங்கள் ஈரோடு மாவட்ட அளவில் நீங்கள் மிகுந்த மனக்கசப்பில் இருப்பதாக எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் வெளியே வாங்க, அதிமுக ஒன்றாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு குரல் கொடுங்க. ஏனென்றால் மற்ற யாரும் இந்த குரலை கொடுப்பதை விட அதற்கு பொருத்தமானவர் நீங்கள் தான். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து தொடர்ந்து எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் துரைமுருகன் எப்படி இருக்கிறாரோ அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செங்கோட்டையன். இந்த அடிப்படையில் நீங்கள் இந்த குரலை கொடுத்தால் அது பொருத்தமாக இருக்கும், வலிமையாகவும் இருக்கும், எடப்பாடியால் கூட மறுக்க முடியாது என்று சசிகலா செங்கோட்டையனிடம் பேசுகிறார். இதற்கிடையில் இதெல்லாம் சேர்ந்துதான் செங்கோட்டையன் இந்த விழாவை பயன்படுத்தி, நேற்று நடந்த விழாவை பயன்படுத்தி அந்த வார்த்தைகளை வரிசையாக அடுக்கிறார். அதாவது எம்ஜிஆரை பற்றி சொல்கிறார், ஜெயலலிதாவை பற்றி சொல்கிறார், ஜெயலலிதாவுக்கும் அன்னை இந்திரா காந்திக்குமான அந்த நெருக்கம் பற்றி சொல்கிறார். அடுத்ததாக பிரதமர் நரேந்திர மோடி என்னென்ன செய்திருக்கிறார் என்று அவரை பாராட்டி தள்ளுகிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் நேற்று நடந்த அந்த விழாவில் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் திருப்பதி நாராயணன், செல்வி மற்றும் பல நிர்வாகிகள் செங்கோட்டையனை சந்தித்து அவரது கையை பிடித்துக்கொண்டு நீங்கள் சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க, இதிலேயே இருங்க என்று அவரை வாழ்த்தி வரவேற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் இந்த பக்கம் என்ன நடக்குது, இதனோட எடப்பாடியோட ரியாக்ஷன் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். இதற்கு எடப்பாடி என்ன நினைக்கிறார் என்று கேட்டபோது, நேற்று சட்டமன்ற வளாகத்திலே எடப்பாடி பழனிசாமி பேசும்போது இது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை என்று ஒரு வார்த்தை சொன்னார். அந்த தனிப்பட்ட பிரச்சனை தான் அந்த ஈரோடு மாவட்ட அந்த கட்சி பிரச்சனை. அதாவது அவருக்கு பிடிக்காத நிர்வாகிகளை நாங்கள் மாநில அளவிலே நிர்வாகிகளாக நியமித்து விட்டோம். அதற்கு எதிராக அவர் கட்சியிலே முறையீடு செய்யலாம், அந்த ரெண்டு பேரையும் மாத்துங்க என்று நேரடியாக வந்து பொதுச் செயலாளரை சந்தித்து முறையிடலாம். ஆனால் அப்படி செய்யாமல் அந்த கசப்பை வேறொரு ரூட்டில் மடைமாற்றி இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி தரப்புடைய ரியாக்ஷன். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், செங்கோட்டையனுடைய சுபாவம் எனக்கு தெரியும், அதனால அவர்கிட்ட யாரும் பேசாதீங்க என்று எடப்பாடி பழனிசாமி மூத்த அமைச்சர்களிடம் சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள். அதாவது சட்டமன்றத்தில் நேற்று வேளாண் பட்ஜெட் வாசிக்கப்படும் போது முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் அவர்கிட்ட பேசினாங்க. அது சட்டமன்றம் நடக்கும்போது இயல்பாக பேசுவது. இந்த விஷயம் சம்பந்தமாக இது தொடர்பாக அவர் வீடு தேடி சென்று, அவரது வீடு தேடி சென்று யாரும் சமாதானம் பேச வேண்டாம், நேற்று இரவு அவர் இவ்வளவு பேசியிருக்கிறார், பாஜகவை ஆதரித்து அதிமுகவுடைய கூட்டணி நிலைப்பாட்டு, அரசியல் நிலைப்பாடு எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு அவர் அப்படி பேசியிருக்கிறார், இது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணமாயிடும் என்று எடப்பாடி பழனிசாமி நேற்று இரவு இன்று காலை முக்கிய நிர்வாகிகளோடு ஆலோசித்திருக்கிறார். அப்போது அவர் சொன்ன விஷயங்கள் என்னவென்றால், இதே செங்கோட்டையனைத்தான் 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அந்த இடைத்தேர்தல் அதிமுக பொறுப்பாளராக நாம் நியமித்தோம். அப்போது தேர்தல் பணிக்குழு அந்த அலுவலகத்தில் மோடி படமே இல்லை. மோடி படத்தை வைக்க வேண்டாம் என்று சொன்னவரே செங்கோட்டையன் தான். அது பெரிய அளவில் ஒரு பிரச்சனையானது. முதலில் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்று போர்டு வைத்தார். அதற்கு பிறகு அதிமுக தலைமையில் கூட்டணி என்று போர்டு வைத்தார். அதாவது 2023 இடைத்தேர்தலுடைய தேர்தல் பணிமனை அலுவலகத்திலேயே மோடி படம் வேண்டாம் என்று சொன்ன செங்கோட்டையன் இன்று மோடியை புகழ்வது எப்படி என்பதுதான் எடப்பாடி இன்று தன்னை சந்தித்தவர்களிடம் கேட்ட ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நேற்று அந்த நிகழ்ச்சிக்கு செங்கோட்டையனோடு பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரியும் சென்றிருந்தார். அவர் எப்போதுமே செங்கோட்டையனுடன் ரொம்ப நெருக்கமாக இருப்பவர். அந்த வகையிலே அவரும் சென்றிருந்தார். இந்த நிலையில் நாம் இப்போது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், வருகிற ஜூலை மாதம் ராஜ்யசபா தேர்தல் வருகிறது. இந்த நிலையில் இப்போதைய நமது 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய வாக்கும் நமக்கு முக்கியம். இந்த நிலையில் இப்போதே அதிரடியாக ஒரு ஆக்ஷனை நாம் எடுத்தால் அது வேற மாதிரியாக, அதனால் ராஜ்யசபா தேர்தல் வரை நாம் இதை சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ராஜ்யசபா தேர்தலில் செங்கோட்டையன் என்ன முடிவெடுக்கிறார், அவருடைய ஓட்டை யாருக்கு செலுத்தப் போகிறார் என்பதும் ஒரு முக்கியமான கேள்வி. அதற்கு பதிலை அவர் வெளிப்படையாக சொன்னவுடன் நாம் வேண்டுமானால் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி ஆராயலாம் என்பதுதான் இன்று எடப்பாடி வட்டாரத்தில் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது இதுதான் ஈரோடு மாவட்ட அரசியலிலிருந்து மாநில அரசியல் பிரச்சனையாக இந்த விஷயம் உருவெடுத்ததற்கு முழு பின்னணி இதுதான். இந்த விஷயத்தில் சசிகலாவை பயன்படுத்தி பாஜக செங்கோட்டையனை முழுமையாக தங்கள் பக்கம் கொண்டு வந்து விட்டது. இதற்கு ஒரு மிக வெளிப்படையான ஒரு சாட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களுடைய கடந்த சில நாட்களான அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புகளை சாட்சி. அவர் சொல்றாரு, அதிமுக என்டிஏக்குள்ள வரணும், அது வித்து பழனிசாமியோ வித்தவுட் பழனிசாமியோ அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் அதிமுக என்டிஏக்குள்ள வரணும் என்று டிடிவி தினகரன் கூறுகிறார். அதே நேரம் செங்கோட்டையன் 90% நிர்வாகிகள் தொண்டர்களின் என்ன ஓட்டத்தை தான் வெளிப்படுத்துகிறார் என்றும் சொல்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் டிடிவி, சசிகலா இவர்களை பின்னால் பாஜக அவர்கள் மூலம் செங்கோட்டையன் இந்த ஒரு சதுரங்க காய் நகர்த்தலில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் அதிமுக வட்டாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. இதன் மூலம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. இப்ப தெரியுதா, எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாருன்னு கடந்த ஓரிரு வாரங்களாக தொடர்ந்து செய்திகள் வருகின்றன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டிருந்தால் ஏன் அவர்கள் செங்கோட்டையனை வைத்து இப்படி ஒரு ஆபரேஷனை ஆரம்பிக்க போறாங்க என்ற கேள்வியையும் எடப்பாடி தரப்பில் நம்மிடம் முன்வைக்கிறார்கள். இதுதான் அதிமுக தரப்பிலான அப்டேட். அடுத்ததாக இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா திண்டுக்கல் மாவட்டம் ஒரு கட்சி நிர்வாகி திருமணத்தில் கலந்து கொண்டுவிட்டு அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த போது திமுக அரசின் பட்ஜெட்டை பாராட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்தில் மத்திய அரசுக்கு எதிராக மாநில அரசோடு இணைந்து நாம் போராடுவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். பிரேமலதாவின் குரலில் ஏன் இந்த திடீர் மாற்றம் என்று நாம் விசாரித்த போது, நாமே ஒரு 5 நாட்களுக்கு முன்னதாக திமுக கூட்டணியில் இணையும் அதிமுக கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் தேமுதிகவை பற்றி விவரித்திருந்தோம். அதாவது இந்த ராஜ்யசபா விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் எப்போ சொன்னோம் என்று ஒரு கேள்வியை வெளிப்படையாக கேட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரேமலதா அதற்கு பிறகு அதிமுக மீது ஒரு கடுமையான மனக்கசப்பில் இருந்தார். இந்த நிலையில்தான் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை கையாள்கிற அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவா வேலு பிரேமலதா உள்ளிட்ட அக்கட்சி நிர்வாகிகளுக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கிறார். அவர் ரொம்ப இயல்பாகவே அவரிடம் பழகக்கூடியவர். அந்த வகையில் என்ன நடக்குது என்று கேட்டுவிட்டு, நீங்கள் ஏன் அங்கே இருக்கீங்க, 2026 மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதனால் நீங்கள் இங்கே வந்துருங்க, நம்ம மற்ற விஷயமெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அதிமுக இன்னும் தொடர்ந்து உட்கட்சி பூசலில் சிக்கும், அது அந்த கூட்டணியில் இருந்தால் உங்கள் கட்சிக்கு எதிர்காலம் எல்லாம் போயிடும். இங்கே பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கள் கூட்டணியில் இருந்து மாநில கட்சி ஆயிடுச்சு, ஆனால் அங்கே போன பாமக என்னாச்சு, இதெல்லாம் பாருங்கள், அதனால் இங்கே வாங்க என்று வேலு அழைத்திருக்கிறார். அப்போது அவர்கள் எங்களுக்கு வந்தால் இப்போது ராஜ்யசபா சீட் கொடுப்பீர்களா என்று கேட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உடனடியாக ராஜ்யசபா கொடுக்க முடியாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு உரிய நியாயமான உங்களுடைய மரியாதை காப்பாற்றப்படும் என்று வேலு பிரேமலதாவிடம் உறுதியளித்தார். இதனை நாம் அந்த டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பேசியிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தைகளின் அந்த விளைவுதான், அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் கனிந்து கொண்டிருப்பதன் அறிகுறிதான் இன்று பிரேமலதா பேசியிருக்கும் இந்த பேச்சு. இந்த பேச்சு அதிமுகவில் அடுத்த கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று அதிமுக ஒரு பக்கம் முயற்சி செய்தால், ஆனால் அதிமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய தேமுதிக திமுக பக்கம் செல்கிற ஒரு சூழல் உருவாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அதிமுகவையும் உடைக்கிற வேளையில் பாஜக இறங்கி இருக்கிறது. அதிமுகவை பாஜக உடைக்கிறது, அதிமுக கூட்டணியை திமுக உடைக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட்டாக தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.